தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை செய்தி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு குற்றப்பத்திரிகையை பெற்றுக் கொண்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்ட அனைவரும் நேரில் ஆஜராகி குற்றப்பத்திரிகையை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் உட்பட 12 பேருக்கு கூடுதல் குற்றப்பத்திரிகை நகல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. அதில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவரின் சகோதரர் அசோக் குமார், செந்தில் பாலாஜியின் முன்னாள் உதவியாளர் பி சண்முகம் உள்ளிட்ட 13 பேர் மீது குற்றச்சாட்டு ஆனது பதிவு செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகையுடன் சுமார் 50,000 பக்கம் கொண்ட ஆவணங்களை காகித வடிவில் குற்றச்சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்க அமலாக்கத்துறைக்கு நீதிபதி கடந்த முறை உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் கார்த்திகேயன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்ட அனைவருமே நேரில் ஆஜராகியிருந்தார்கள். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள 12 பேருக்கு இன்று குற்றப்பத்திரிகை நகல்களானது வழங்கப்பட்டது. குற்றப்பத்திரிகை சுமார் 50,000 பக்கம் உள்ளதால் அதனை படிக்க கூடுதல் அவகாசம் வழங்க வேண்டும் என்று குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பில் கேட்கப்பட்டது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை ஜூன் 23ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.